அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இயல் 9ல் இருக்கக்கூடிய நன்றியுரை பற்றி பார்க்கலாம். அதை எப்படி எழுதணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கேள்வியை முதல்ல சொல்லிடுறேன். பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற மரம் நடு விழாவிற்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினருக்கும் பெற்றோருக்கும் பள்ளியின் பசுமை பாதுகாப்பு படை சார்பாக நன்றியுரை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் கேள்வி. இப்போ வந்திருக்கக்கூடிய விழாவுக்கு விழா முடிஞ்சிருச்சு, நம்ம நன்றியுரையை சொல்லணும். முதல்ல வணக்கம் தெரிவிச்சுக்கணும். அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் சொல்லிருங்க. என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. திருவள்ளுவ பெருமானின் சொல் தொடர் உணர்த்தும் நன்றியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீரின்றி அமையாது உலகு என்ற மொழிக்கிணங்க மழை வேண்டி மரம் நடுவிழா நடத்துகின்றோம், மரங்களே நமக்கு மழை கொடுக்கும் அப்படின்னு எழுதிட்டு சொல்லிட்டு, இப்போ என்ன எழுதணும்னா மரக்கன்றுகள் எவ்வளோ வந்து இருக்குது அப்படிங்கிறத மரக்கன்றுகளை பற்றி தெரிவிச்சிடணும். நம் பள்ளியை சுற்றி 1000 மரக்கன்றுகளை நடுவதற்கு சிறப்பு விருந்தினர் வந்திருந்து மரத்தை நட்டு விழாவை தொடக்கி வைத்தார்கள். இதில் சுமார் 200 மரக்கன்றுகளை நாம் நட்டுவிட்டோம். மீதி இருக்கக்கூடிய 800 மரக்கன்றுகளை நம் பள்ளி மாணவ மாணவியர் இன்னும் 1 மணி நேரத்தை பள்ளியை சுற்றி நட்டு விடுவர். அது மட்டுமல்ல, ஒரு மரத்திற்கு இருவர் பொறுப்பேற்று நீர் ஊற்றி பாதுகாப்பர் அப்படிங்கிறத நம்ம இந்த விழா எதுக்காக நடக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்திடணும். அடுத்தது இப்போ நன்றியை தெரிவிக்கணும். இந்த விழாவில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறவங்கள எல்லாத்தையும் சொல்லி நம்ம அவங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கணும். இப்போ யாரெல்லாம் இந்த திடலில் வந்திருக்கிறாங்க, முதல்ல அதாவது வாழ்த்து பாடல் பாடிய மாணவியருக்கும், தலைமையுரை வழங்கிய தலைமை ஆசிரியருக்கும், சிறப்புரையாற்றிய விருந்தினர் அவர்களுக்கும், பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளான நடனம், இசை, பாட்டு, பேச்சு இதில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கும், அவர்களை ஊக்கப்படுத்திய ஆசிரியர் அவர்களுக்கும், பெற்றோர்கள் அனைவருக்கும் பள்ளியின் பசுமைப்படையினர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு நம்ம எழுதிடணும். நீங்கள் எழுதிருங்க. கீழே நன்றிங்கிறத மறக்காமல் எழுதிருங்க கீழே. அதுக்கப்புறம் இப்படிக்கு அன்புடன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பேர், அது மட்டும் இல்லாமல் பசுமைப்படை திட்ட அலுவலர் அவருடைய பேர், அவருடைய இதை மட்டும் எழுதிருங்க போதும். இவ்வளோ சுருக்கமாக எழுதுனா போதும், சரியா? இது 5 மார்க் கேள்வியில் உங்களுக்கு வரும். அடுத்தது ரெண்டாவது மொழியோடு விளையாடுக கொடுத்துருக்காங்கல்ல, இதில் வந்து ஒரு விளம்பரத்தை கொடுத்துருக்குறாங்க. இந்த விளம்பரத்தை நாளிதழ் அதாவது பத்திரிகைக்கு வந்து நீ செய்தியாக மாற்றி எழுதணும்.
இது வந்து விளம்பர பலகை. இந்த விளம்பரத்தை பத்திரிகையில் நம்ம அப்படியே கொடுத்தா போடுவாங்க. ஆனால் நீ ஒரு செய்தியாக மாற்றி கொடுக்கணும் அவங்களுக்கு. இதை எப்படி மாற்றி கொடுக்கறது? இதுக்கும் வந்து 5 மார்க் கேள்வி தான் அல்லது கொஷினில் வரும். சரியா? அப்போ இது எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. முதல்ல அதில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு அப்படின்னு நடுவில் பெருசாக எழுதியிருக்கிறாங்கல்ல சிகப்பு கலரில், அதுதான் தலைப்பு. அந்த தலைப்பை நீங்கள் மேலே எடுத்து எழுதிருங்க. சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு அப்படின்னு எழுதிருங்க. இப்போ கீழே பாரு, டேஸ் மாவட்டம் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த மாவட்டம் அப்படிங்கிறதுல நம்மளுடைய மாவட்டத்தை நம்ம எழுதிக்கலாம். எந்தெந்த ஊரில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்தந்த மாவட்டத்துக்குரிய இதை அவங்க எழுதிக்குவாங்க. இப்போ நம்ம சேலம் மாவட்டம் அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். சேலம் மாவட்டம் போக்குவரத்து காவல்துறையின் சார்பில் இன்று அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு நீ இதை எழுதுறியோ அந்த தேதியை போட்டுக்கோ. தேதியை போட்டுட்டு சேலம் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலர்களின் திடலில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியும் கூட்டமும் இன்று நடைபெற்றது. இதுதான் வந்து செய்தி. அப்புறம் சேலம் மாவட்ட அளவில் வந்து 200 பள்ளிகள், 500 கல்லூரிகள், 5000 மாணவ மாணவியர்கள் இதில் கலந்து கொண்டனர். அப்புறம் சேலம் மாவட்ட ஆட்சியாளர் பேரணியை பச்சை கொடி அசைத்து துவக்கி வைத்தார்கள். மாணவ மாணவியர் சாலை பாதுகாப்பு சார்ந்த வாசகங்களை எழுதி தங்கள் கையில் பிடித்து கொண்டும் வாசகங்களை கூறி ஊர்வலமாக சென்றனர். சுமார் 3 கிலோமீட்டர் நீளம் ஊர்வலம் சென்றது. சரியா? இது ஒரு பேராகிராஃபா, ஒரு பத்தியாக நீங்கள் எழுதிருங்க. அடுத்த ரெண்டாவது பத்தியில் இன்னும் வந்து என்ன எழுதுனா இன்னும் கொஞ்சம் சின்னது தான். ஊர்வலம் முடிந்தவுடன் கூட்டத்தில் சாலை பாதுகாப்பு விதி, விபத்தில்லா பயணம், சாலையின் ஓரங்களில் காணப்படும் விழிப்புணர்வு சின்னங்கள் பற்றி காவல்துறை சார்ந்த அலுவலர்கள், சாலை பாதுகாப்பு உயர் அலுவலர்கள் அவர்களெல்லாம் பேசினார்கள். பல மாணவர்கள் குறிப்புகளும் இதில் எடுத்துக்கொண்டனர். விழா நாட்டுப்பண்ணுடன் இனிதே நிறைவுற்றது. இது கடைசியாக நீங்கள் சொல்லி முடிக்க வேண்டியது. இந்த ரெண்டு பேரா தான், ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. நான் படிக்கும்போது உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும், ஆனால் ரொம்ப சின்னது தான். இதை எழுதிருங்க. சரியா? விழா, அதாவது சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு எதுக்காக நடத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறது தான். அடுத்தது கீழே என்ன கொடுத்துருக்குறாங்க? கீழ்காணும் நாள்காட்டியில் புதன்கிழமையை 1ஆம் தேதியாக கொண்டு தமிழ் எண்களால் நிரப்புக. இப்படி கொடுத்துருக்குறாங்கல்ல, கட்டம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதில் புதன்கிழமைக்கு கா மட்டும் போட்டிருக்காங்க. தமிழ் எண்ணூறுல கான்னா 1 அப்படின்னு அர்த்தம். இப்போ 9 தமிழ் எண்ணூறுக்களை நீ மனப்பாடம் செஞ்சுக்கோ, எழுதிப்பாரு. எழுத எழுத நமக்கு உங்களுக்கு அது மனப்பாடமாக ஆயிடும். எப்படி எழுதணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கா, ஊ, ஞா, சா அப்படிங்கிற எழுத்து நம்ம சொல்கிறத விட நீ எழுதி பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த எழுத்துக்கள் எப்படி எழுதணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 9 மட்டும் வரைக்கும் நீ தெரிஞ்சாவே போதும். எல்லா எத்தனை நம்பர் எத்தனை லட்சம் வரைக்கும் கூட நீ எழுதி முடிச்சிடலாம். இங்கே ஒரு மாதத்துக்குரிய எண்களை மட்டும்தான் கேட்டிருக்கிறாங்க. அந்த தமிழ் எண்ணூறுக்களை நீ எழுதிடலாம். முதல்ல 1 அப்படின்னம்னா கா, வியாழன்லேருந்து 2 அந்த மாதிரி போட்டு எழுதிரு. சரி, 9 வரைக்கும் நீ போட்டுருவ. 10 கா 0 இதை போட்டால் 10. 11 எப்படி போடணும்? 11க்கு கா கா. அடுத்தது 12க்கு 1 போட்டு 2 போடுவோம்ல, அப்போ கா போட்டு அடுத்த லெட்டர் அந்த நியூ, அந்த ஊங்கிற எழுத்தை போட்டுரு. ஊ, அடுத்தது நியூ, அடுத்தது சு, சா, ரூ, இந்த மாதிரி எழுத்துக்களை போடுவோம். அது 9 தான் திரும்ப எழுதணும், ஆனால் முன்னாடி நம்ம கா போட்டு எழுதணும். சரி, 22க்கு எப்படி எழுதுவோம்? 23, 20க்கு மேலே 2ங்கிறதுக்கு ஊ போட்டு முன்னாடி முதல்ல இருந்து அந்த 9 எழுத்துக்களை நம்ம எழுதிட வேண்டியது தான். அவ்வளோதான். சரியா? அடுத்தது அகராதியில் காண்க. இதில் ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும் 2-3 பதில் இருக்கும். நீ ஏதாவது ஒரு பதில் எழுதுனாவே அது சரிதான். ஏதாவது ஒன்று நல்லா தெளிவாக படிச்சுக்கோ. குணதரன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? நல்ல குணமுள்ளவன் இப்படியும் எழுதலாம், முனிவன் அப்படின்னு எழுதலாம். 2 பதில் இருக்குது. இது ரெண்டுல ஏதாவது நீ ஒன்று எழுதுனாவே சரிதான். அடுத்தது என்னது? செவ்வை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. செவ்வைக்கு ஒரு 3 பொருள் இருக்குது. துல்லியம். துல்லியம் அப்படின்னம்னா மிகச்சிறிய, கரெக்டாக, சரியா அப்படின்னு சொல்கிறோம்ல, துல்லியமாக அளவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் துல்லியம். அதாவது சரியான நிலை, நேர்மை, இதெல்லாம் பொருள் இதுக்கு. அடுத்தது நகல். நகல் அப்படின்னா என்னது? ஜெராக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான். சிரிப்பு, இங்கே சிரிப்பு அப்படிங்கிறத குறிக்குது. சிரிப்பு அப்படின்னா நகல் அப்படின்னா சிரிப்பு, மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். நட்பு அப்படிங்கிற பொருளும் இருக்குது. இப்போ நான் சொன்னேன்ல ஜெராக்ஸ் அப்படின்னு, அதுதான் படி, நகல், படி. சரியா? இத்தனை பொருள் இருக்குது இந்த நகலுக்கு. அடுத்தது பூட்கை. பூட்கைக்கு என்னெல்லாம் அர்த்தம் இருக்குது அப்படின்னு பாரு. மன உறுதி. பூட்கை அப்படின்னா மன உறுதி. இன்னொரு பொருள் யானை. புட்கைனா யானை. அதுக்கு அடுத்த பொருள் ஒன்று மன வலிமை. மனசு வந்து உறுதியாக இருக்குதுன்னு சொல்கிறோம்ல, அதே தான் மன வலிமை. ரெண்டும் ஒரே பொருள் தான். மன உறுதி, மன வலிமை, மனதிடம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான். சரியா? அதுக்கு அடுத்தது கீழே உங்களுக்கு காட்சியை கண்டு கவிநூறு எழுதுக அப்படின்னு பிக்சர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. படம் பார்த்து நீங்கள் அதுக்கு கவிதை எழுதுறது தான். சரி, நாளையிலிருந்து நம்ம நிற்க அதற்கு தக, அதில் ஒவ்வொரு இயலில் இருக்கக்கூடிய அந்த 5 மார்க் இருக்குது, அதுக்கு அதை பார்க்கலாம். நிற்க அதற்கு தக, அதை பற்றி நம்ம ஒவ்வொரு வகுப்புலையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.